ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த ஒரு காணொலியில நம்ம மிக முக்கியமாக சவுதியை எதிர்த்து ஹவுதிகள் ஒரு பெரும் போரையே வந்து ஆரம்பிக்கிறதுக்காக இருந்தாங்க. பெரும் தாக்குதல் செய்யறதுக்காக திட்டமெல்லாம் போட்டிருந்தாங்க. அதை பற்றியான தகவல் இப்போ வந்திருக்கு. இப்போ அதற்காக சவுதி என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்த்தா நம்ம மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். இன்னும் மூணு நாள்ல வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிகள் வந்து அதிரடியான ஒரு விஷயத்தை செய்ய போறோம், ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்க, அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அப்ப கூட வந்து அதை பத்தி நிறைய வந்து கருத்துகள் வந்துட்டு இருந்துச்சு. ஒருவேளை அது வந்து ஐந்தாம் கட்ட தாக்குதலாக இருக்குமோ, ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கடல்ல வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. முதல்ல செங்கடல், அதுக்கப்புறம் இந்திய பெருங்கடல், அதுக்கப்புறம் ஏடன் வளைகுடா, மத்திய திரைக்கடல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து செய்துட்டு இருக்கவங்க இப்ப ஆப்பிரிக்காவோடு சேர்ந்து அங்கேயும் வந்து என்ன பண்ணலான் இருக்காங்க, முற்றுகையிட போறாங்க. அதை தான் மறைமுகமா மூணு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்கலாம் வந்து ஒரு பக்கம் வந்து ஆய்வாளர்கள் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் இல்ல, அவர்கள் தரைவழி தாக்குதலுக்கு கூட நுழைய முடியும் அப்படிங்கிறதை வந்து அவர்கள் ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க. அதனால அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறதை பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு பக்கம் வந்து பார்க்கும்போது வான் தாக்குதல் இவர்கள் வந்து கடுமையாக செய்வாங்களோ அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்ப அந்த செய்தி வெளியாயிருக்கு. மூணு நாள் ஆயிருக்கக்கூடிய நிலைமையில நேரடியாக அமெரிக்கா ஹவுதிகளை வந்து தடுக்க முடியாம இருந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏமன்ல இருக்கக்கூடிய சனாவை குறிவைத்து பல பகுதிகளில் வான் தாக்குதல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அங்கேயும் ஒரு சில பொதுமக்கள் இறந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து பார்த்தா ஹவுதிகளுடைய ஆயுத களஞ்சியத்தை தான் நாங்க வந்து அழிச்சிருக்கோம்னு சொல்லி அமெரிக்கா பொய்யான தகவலை அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவர்களும் ஒரு கட்டத்துல பார்த்தாங்க, என்ன பண்ணாலும் சரி ஹவுதிகளை தடுக்கவே முடியல, அவர்களுடைய முற்றுகையை வந்து இல்லாமல் பண்ண முடியல. இப்ப வந்து நாளுக்கு நாள் இன்னுமே வந்து கடல்ல பல பகுதிகளை வந்து முற்றுகையிட்டு விட்டாங்க. அப்ப அவர்களுக்கு மறைமுகமாக வேற ஏதாவது ஒரு விஷயத்துல அழுத்தத்தை கொடுக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா, சவுதி அரேபியாவோட ஒரு பேச்சுவார்த்தையில அமெரிக்கா ஈடுபட்டிருக்காங்க. எதை பத்தின்னு பார்க்கும்போது இப்ப வந்து நமக்கு துல்ஹஜ் மாதமா இருந்துச்சு. வருட வருடம் வந்து ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போவார்கள். அப்படி வந்து பார்க்கும்போது ஏமன்ல இருக்கக்கூடிய சனாவில இருந்து இருநூத்தி எழுபது பேர் வந்து கிளம்பி ஹஜ் யாத்திரைக்கு சென்றிருந்தாங்க. அப்படி போனவங்களை திரும்பி அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சவுதிக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. சவுதியும் வந்து அமெரிக்காவுடைய அழுத்தத்தின் காரணமாக திரும்ப யாரையும் நாங்க சனாவுக்கு அனுப்ப மாட்டோம், ஏமன்ல இருந்து போன இருநூத்தி எழுபது பேர்த்த நாங்க விட மாட்டோம், அவங்களே வந்து பயணம் செய்ய விடாம தடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏமன்ல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தலைமைகள்லாம் சேர்ந்து ஓமன் நாட்டோடு சேர்ந்து வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, சவுதி கிட்ட வந்து பேச்சுவார்த்தையிலாம் ஈடுபட்டு பார்த்தாங்க எவ்வளவோ தூரம். ஆனாலும் சவுதி எதுக்குமே கட்டுப்படவே இல்லை. அந்த நேரத்துல வந்து இதை புரிந்து கொண்ட ஹவுதிகள், இது எல்லாமே அமெரிக்காவுடைய வேலை தான், அவங்க கொடுக்கக்கூடிய அழுத்தத்துலதான் இப்படி சவுதி பண்றாங்க, நம்மளை மறைமுகமாக தாக்குறதுக்காகத்தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு ஹவுதிக்கள் என்ன சொன்னாங்கன்னா, மூன்று நாள் போடுங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ண போறோம்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. அதை ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து உறுதிப்படுத்தியிருந்தாங்க. அவங்க என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, நாம சமாதானம் பேசணும், இருந்தாலும் வந்து சவுதி நம்மளுடைய ஆட்களை விடலை, அதனால சவுதி மேல தாக்குதல் செய்யறதுக்காக, அதாவது போர் செய்யறதுக்காக போலாம்னு சொல்லி அவர்கள் முடிவெடுத்திருந்திருக்காங்க. அப்படி போயிட்டு அவர்களை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தரை வழியாக இஸ்ரேலுக்குள்ள நுழையலாம். ஏன்னா வந்து அவர்களுக்கு ஏமன்ல இருந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடிய வழி அப்படிங்கிறது சவுதி மூலமா தான் போக முடியும். அதை ஆரம்பத்திலேயே அவர்கள் கேட்டிருந்தாங்க, சவுதிகிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. நாங்க வந்து ஹமாஸுக்காக போய் சண்டை போடுறோம், பாலஸ்தீனத்துக்காக சண்டை போடுறோம், நீங்க வந்து வழியை திறந்து விடுங்க, உங்களுடைய வழி மார்க்கமாக போய் நாங்க இஸ்ரேலுக்குள்ள நுழைந்து தரைவழி சண்டை போடுறோன்றப்ப சவுதி ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து அதை மறுக்க சொல்லிடுவாங்க. அதனால வந்து அவர்களும் பயந்துட்டு அதை மறுத்திருந்தாங்க. இப்ப வந்து சவுதி வந்து நேரடியா வந்து அவங்களுடைய மக்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுனால சவுதியும் தாக்கலாம், சவுதி வழியாக போய் இஸ்ரேலையும் தாக்கலாம்னு சொல்லி இவங்க பிளான் போட்டு வச்சிருந்திருக்காங்க. ஆனா இந்த பிளானை கண்டுபிடிச்ச சவுதி இது வந்து நமக்கு தாங்காது, நம்மளுடைய நாட்டுக்கும் கேடு, நம்மளுடைய மக்களுக்கும் கேடு, இது பெரும் பிரச்சனையாக போயிரும்னு சொல்லி இப்ப மூணு நாளாக பல தடவை வந்து சமாதானம் பேசியும் விடாம இருந்தவர்கள் இப்படி இவங்க மூணு நாள் அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த திட்டத்தை புரிந்து கொண்டு இப்ப அந்த இருநூத்தி எழுபது பேர்த்தையுமே கையெழுத்து போட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்ப சனாவுடைய விமானத்துக்கு வந்து இறங்கிட்டாங்க சேஃபா. இன்னும் சொல்ல போனா அந்த ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் வந்து மறுபரிசீலனை செய்யலாம்னு சொல்லி அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிகள் கிடைச்ச பெரும் வெற்றியாக இருக்கு. என்னதான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து பிரச்சனையில சிக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருந்தாலும் இவர்கள் கொடுத்த அறிவிப்பையே வந்து பயந்து சவுதி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏமனை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அவர்கள் பாலஸ்தீன மக்களுக்காக எந்த அளவுக்கு துணிஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க தெரியுமா? ஒன்பது ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இதுவரையுமே பார்த்தா ஏமன் மீது வந்து ஒரு அடக்குமுறையான தாக்குதலை வந்து யுஏஇ, சவுதி அரேபியா, அமெரிக்கா மூணு பேரும் கூட்டு சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஒன்பது வருஷத்துல பார்க்கும்போது நான்கு லட்சம் மக்கள் இறந்திருக்காங்க, எட்டு லட்சம் மக்கள் படுகாயமடைந்திருக்காங்க. பாத்துக்கோங்க, ஒன்பது வருஷமாக இந்த அநியாயம் அங்க ஏமன்ல நடந்துட்டு இருக்குது. இப்ப நமக்கு காசால ஒன்பது மாசமா நடந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோமே, அங்க வந்து பார்த்தா ஒன்பது வருஷமாக நாலு லட்சம் மக்கள் இறந்திருக்காங்க இவர்களுடைய தாக்குதல்ல மட்டும். அதே மாதிரி காசால எப்படி பஞ்சத்துல பட்னியில மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அந்த மாதிரிதான் ஏமன்லயும் அதிகமான பஞ்சம் இருந்து கொண்டிருக்கு. அவர்கள் மேல நிறைய வந்து பார்த்தா பொருளாதார தடையெல்லாம் போட்டு வச்சிருக்கனால ஏழு வருஷமா பெரும் பஞ்சத்துல அவர்கள் வாடிக்கொண்டிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்பது வருஷமா இத்தனை பிரச்சனை இருக்கே, இவங்க நினைச்சிருந்தா எப்பயோ செங்கடலை வந்து முற்றுகையிட்டு இருக்கலாம். ஆனா ஏன் வந்து இந்த ஒன்பது மாசம் முற்றுகையிடுறாங்க, அதுவும் பாலஸ்தீன மக்களுக்காக? ஏன்னா அவர்களுடைய அன்பு அப்படி இருக்குது. தங்களுடைய நாட்டு மக்களுக்காக கூட ஒன்பது வருஷமா அமெரிக்கா தாக்குதல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நாலு லட்சம் மக்கள் இறந்தும் கூட செங்கடலை அவர்கள் முற்றுகையிடவில்லை. அவர்கள் நாட்டுல பஞ்சம் வந்து கூட அவர்கள் முற்றுகையிடவில்லை. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா எங்க மேல இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்குங்க, எங்களுக்கு ஏன் வந்து இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறீங்க, ஏன் வந்து எங்களை அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எப்ப வேணா செங்கடலை முற்றுகையிட்டு இருக்க முடியும். ஆனா அவர்கள் அதை செய்யல. ஒன்பது வருஷமாவும் தங்களுக்காக செய்யாத ஒரு விஷயத்தை தான் ஒன்பது மாசமாக பாலஸ்தீன மக்களுக்காக செய்யறாங்க.
அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் சரி பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அது நியாயமாக பாலஸ்தீனியருக்கு உரிய நிலம்னு சொல்லி நம்புறாங்க. அதனால பாலஸ்தீன மக்களுக்காக அவர்கள் உயிரையும் கொடுத்து தியாகம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டத்துக்கு பிறகும் வந்து அவர்கள் இதில் கூட நின்றுருக்காங்கன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். இந்த நேரத்தில் சவுதி போன்ற நாடுகள், அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகள்லாம் உற்ற தோழர்களாக இருக்க வேண்டும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சவுதி குடைச்சலான குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜோர்டான், இன்னொரு பக்கம் யூஏஇ, பத்தாததுக்கு இந்த சவுதியும் சேர்ந்துட்டு தான் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுடைய கடமைகளை எல்லாத்தையும் சேர்த்தி தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு சிலர் வந்து நம்ம வந்து ஹவுதிகளை பற்றி பேசும்போது, ஹிஸ்புல்லாவை பற்றி பேசும்போது, ஈரானை பற்றி பேசும்போதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவர்களை பற்றியான ஒரு சில நெகட்டிவான விஷயத்தையும் சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு போராளி குழுன்னு இருக்காங்க, ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். இந்த விஷயத்தில் அவர்கள் பாலஸ்தீன விஷயத்தில் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க முடியும். அதை பொறுத்து தான் அவர்களை நம்ம வந்து என்ன பண்ண முடியும், பேச முடியும். மற்றபடி அவர்களுடைய உள்நாட்டு விவகாரத்தை பற்றியோ இல்லை அவர்கள் செய்த மற்ற மற்ற தாக்குதலை பற்றியோ மற்ற விஷயத்தை வச்சு நம்ம இந்த விஷயத்தில் கணக்கிட முடியாது. அதனால இந்த விஷயத்தில் வந்து அவர்கள் உண்மையாலுமே பாலஸ்தீனருக்கு ஆதரவாகத்தான் இருக்காங்க. இப்போ லெபனானில் போர் வருது, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். தொடர்ந்து வந்து இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லெபனானில் போர் செஞ்சாகணும், லெபனானை வம்புக்கு இழுத்துட்டு அங்கேயும் அடித்தால் மட்டும்தான் நம்மளுடைய ஆட்சி இருக்கும்னு சொல்லி நெத்தன்யாகு தீவிரமாக இறங்கி கொண்டு இருக்காரு. அவருக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் வந்து பணைய வச்சு இறங்க போகிறாங்க. ஆனால் அப்படி ஆரம்பித்தா என்ன ஆகும், லெபனான்லேயும் பொதுமக்கள் அதிகமானவங்க இறப்பாங்க. இப்போ காசாவில் எப்படி இறந்தாங்களோ அதே மாதிரி இறப்பாங்க. அப்போ ஒரு நாடு இன்னொரு நாடுக்காக மக்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தானே அந்த நாட்டில் இருக்கவங்க வந்து போர் செய்யறதுக்கு வர முடியும். அப்படி பார்க்கும்போது லெபனான் மக்களும் என்ன பண்ணுறாங்க, ஹிஸ்புல்லா வந்து போர் செய்ய வராங்கன்னா இவங்களும் வந்து உயிரை தியாகம் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த போர் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமே ஆரம்பிக்குது. அதே மாதிரி தான் ஏமன் மக்கள் சொல்லிட்டாங்க, நாங்கள் பாலஸ்தீனருக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம், நாங்கள் வந்து கூப்பிட்டா இங்கிருந்து நாங்கள் கடல் வழியாக, வான் வழியாக, தரை வழியாக எல்லா விதத்துலையும் நாங்கள் போர் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் ஏமனையே தாக்கணும்னு நினச்சா கூட எங்களுக்கு பரவாயில்ல, பாலஸ்தீனருக்காக நாங்கள் உடன் இருக்கிறோம்னு சொன்னாங்க. கடைசியாக ஈரான், ஈரானுடைய ரைசி அவர்கள் இறந்து போனப்போ கூட அந்த மக்கள் கோஷமிட்டது என்னது, அங்கே வந்து அமெரிக்கா அழியணும், இஸ்ரேல் அழியணும், நிச்சயமாக பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக மாறணும், நாங்கள் அவர்களுக்கு உற்ற தோழர்களாக இருப்போம்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு, அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்னு சொல்லி அனைவருமே வந்து பக்கபலமாக இருக்கிறனால தான் ஈரான் ஆகட்டும், லெபனான் ஆகட்டும், ஏமன் ஆகட்டும் மூணுலேயுமே வந்து இந்த பாலஸ்தீனியர்கள் விஷயத்தில் வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரும் சிக்கலாக அமைந்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சவுதி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ லெபனானில் போர் வரப்போது, அதனால சவுதியை சேர்ந்தவங்க யாராவது லெபனான்ல இருந்தால் முதல்ல கிளம்புங்க, வந்து சேருங்க ஊருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருந்து அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதில் வந்து பார்க்கும்போது சவுதியும் சொல்லியிருக்காங்க, எல்லாருமே உஷாராக கூப்பிட்டு வச்சுப்பாங்க. அந்த மாதிரி தான் அமெரிக்கா, பிரிட்டானியா எல்லாருமே எல்லா பக்கம் இருந்து அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மக்களுக்கு கூட எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் பாலஸ்தீனத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இருந்துட்டு இருக்காங்களே, சாப்பாடு தண்ணி வீடு இல்லாமல் எத்தனை குழந்தைகள் இறந்துட்டு இருக்காங்க. அவங்களும் நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயம் தானே, நமக்கு அவர்கள் மேலேயும் பொறுப்பு இருக்கே அப்படிங்கக்கூடிய உணர்வு அவர்களுக்கு வருவதே கிடையாது. எது எப்படி இருந்தாலும் சரி, ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து சவுதி தப்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இல்லைன்னா ஹவுதிக்கள் சொன்ன மாதிரி மட்டும் செஞ்சுருந்தாங்கன்னா சவுதிக்கும் அடி விழுந்திருக்கும், இஸ்ரேலுக்கும் சரியான அடி விழுந்திருக்கும், அது வேறு மாதிரி போயிருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து சுதாரிச்சிட்டாங்க. இன்னி வந்து ஹவுதிக்கள் விஷயத்தில் வந்து மறைமுகமாக கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறதுக்கு அவங்க பயந்துப்பாங்க. பட்டிருக்கு. இது ஹவுதிக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக இருக்குது.